நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய கம்பீர குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின திறமையான போட்டியாளர் தான் SHRUTI. அவங்க இந்த வாரம் நடந்த Getup Round ல உலக அழகி ஐஸ்வர்யா ராயனுடைய கெட்டப்ல வந்து ஏ ஆர் ரஹ்மானுடைய ஒரு மெகா ஹிட் பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்காங்க. இந்த அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் Super Singer Season ten பெர்ஃபார்மன்ஸ்ல one of the best பெர்ஃபார்மன்ஸா அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து அவங்கள பத்தி ரொம்பவே உருக்கமான ஒரு ஏவி போட்டிருந்தாங்க. அதுல அவங்க அம்மா அப்பாவை பிரிஞ்சு தனியா தான் சென்னையில இருக்காங்கன்ட்டும் அவங்கள ரொம்பவே மிஸ் பண்றதாகவும் சொல்லியிருந்தாங்க. அது போல அவங்க அம்மா அப்பாவை இந்த சூப்பர் Singer மேடைக்கே கூட்டு வந்து ரொம்ப பெரிய சர்ப்ரைஸும் கொடுத்திருந்தாங்க. இந்த அற்புதமான நிகழ்வு ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தை ரொம்பவே எமோஷனல் ஆகி கண் கலங்கி அழுக வச்சிருச்சு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Getup Round நடக்குது. இதற்கு நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸ் மற்ற சீசன் போட்டியாளர்களான முத்து சிற்பி, அஜய் கிருஷ்ணா, சாய் சரண் போன்றவர்கள்லாம் வந்து சிறப்பு விருந்தினர்களா கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer Season ten போட்டியாளர்கள் எல்லாரும் மற்ற சீசன் போட்டியாளர்களோடு சேர்ந்து மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து அந்தந்த பாடலுக்கேத்த கெட்டப்லேயே வந்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்துற SHRUTI அவர்கள் இந்த வாரம் நடந்த Getup Round ல உலகழகி ஐஸ்வர்யா ராயனுடைய கெட்டப்லேயே வந்து அவங்களுடைய இருவர் படத்துல ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில ஆஷா போஸ்லே அவர்கள் பாடிய வெண்ணிலா வெண்ணிலான்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி அசத்திருந்தாங்க. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Anuradha Sriram அவர்கள் எழுந்து வந்து நம்ம SHRUTI அவர்களை கட்டி அணைச்சு பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து Anuradha Sriram, ஷான் ரோல்டன் மற்றும் Sujatha Mohan அவர்கள் சொல்லும் போது இந்த பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கும்போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்கிற மாதிரியே இருந்தது. இந்த Super Singer Season ten பொறுத்த வரைக்குமே இது ஒன் ஆஃப் the best performance சொல்லி நம்ம SHRUTI அவர்களை பாராட்டியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்கள பத்தி ரொம்பவே உருக்கமான ஒரு ஏவியை போட்டிருந்தாங்க. அதுல ஸ்ருதியுடைய அம்மா அப்பா அவங்கள இருபது வருஷத்துக்கு முன்னாடியே விட்டுட்டு யூஎஸ்ல போய் செட்டில் ஆயிட்டாங்கன்ட்டும் அவங்கள SHRUTI அவர்கள் ரொம்பவே மிஸ் பண்றதாகவும் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்க அம்மா வீடியோ கால்ல வந்து அவங்களுடைய பேஷனே சிங்கிங் தான், அதுல இப்ப சூப்பர் Singer வரைக்கும் வந்து சாதிச்சிருக்கும் போது அவளுக்கு என்னால கூட இருந்து சப்போர்ட் பண்ண முடியலன்னு நினைக்கும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு சூப்பர் Singer டீம் அவங்க அம்மா அப்பாவை சூப்பர் Singer மேடைக்கே கொண்டு வந்து SHRUTI அவர்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸை கொடுத்திருந்தாங்க. இதை பார்த்த SHRUTI அவர்கள் ரொம்பவே கண்கலங்கி அழக ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கமும் ரொம்பவே எமோஷனல் ஆகி கண்கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு காம்படிட்டிவ் ரவுண்ட்லையும் கஷ்டமான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடுற ஸ்ருதியை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த Getup Round ல அவங்களுடைய சோகத்தை பகிர்ந்ததை பத்தியும் அதற்கு சூப்பர் Singer டீம் அவங்களுக்கு ரொம்ப பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.